டிசம்பர் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை. ரட்சிக்கப்பட வேண்டும். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஒன்று தீமோத்தேயு இரண்டு நான்கு. உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன? எல்லா நோக்கங்களிலும் மிக மிக முக்கியமானது ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதாகவே இருக்கும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்வதும் தேவனுடைய பிள்ளை என்கிற பாக்கியம் ஒருவரது அனுபவத்திற்குள் கடந்து வருவதும் அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவிகார ஆவியை பெற்றுக் கொள்வதுமே ரட்சிப்பின் அனுபவங்களாயிருக்கின்றன. நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இயேசு கிறிஸ்து மனிதனாய் பூமிக்கு இறங்கி வந்தார். இயேசு என்ற பெயருக்கு இரட்சகர் என்பது அர்த்தம். அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று. அதற்காகவே இயேசு சிலுவையை சுமந்தார், பாடுகளை ஏற்றுக்கொண்டார், முள்முடி தரிக்கப்பட்டார், கடைசி சொட்டு இரத்தத்தையும் ஊற்றிக் கொடுத்தார். சிலுவையின் நோக்கமே நமக்கு ரட்சிப்பு உண்டாகத்தான். ஒன்று தீமோத்தேயு இரண்டு ஆறு வேதம் சொல்லுகிறது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி நான்கு. எந்த ஒரு மனிதனாலும் மற்றவருடைய உதவி இல்லாமல் உளையான சேற்றிலிருந்து வெளியில் வர முடியாது. பாவ சேற்றிலே சிக்கியிருக்கிறவன் மீண்டும் மீண்டும் அந்த பாவ உழைக்குள் அமிழ்ந்து போகிறானே ஒழிய அவனை மீட்கக்கூடிய மற்ற இரட்சகர் ஒருவரும் இல்லை. சேற்றிலே புதையுண்ட ஒரு மனிதனால் அப்படி புதையுண்ட இன்னொரு மனிதனை தூக்கி எடுக்க முடியாது. அப்படித்தான் மனுஷர் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி நடந்தார்கள். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள். கிறிஸ்து ஒருவரே பாவமில்லாத பரிகாரியாக இருக்கிறபடியால் மனிதனை தூக்கி எடுத்து ரட்சிக்க சித்தமானார். இன்றைக்கும் ரட்சிக்கும்படி அவருடைய கரம் நீட்டப்பட்டதாகவே இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்று. நீங்கள் ரட்சிக்கப்படுவது மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய பிரியம். ஒரு வீட்டில் ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டு விசுவாசிக்கும் போது அவருடைய குடும்பத்தார் எல்லாரையும் நான் ரட்சிப்பேன் என்று கர்த்தர் வாக்களித்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறு முப்பத்தி ஒன்று. ரட்சிக்கப்பட்ட நீங்கள் இருளில் கிடக்கிற அநேக ஆத்துமாக்களுடைய உள்ளத்தில் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். கர்த்தருடைய வருகையில் வெறுங்கையாக அல்ல, குடும்பமாகவும் ஆயிரம் ஆயிரமான ஆத்துமாக்களோடும் அந்த ரட்சிப்பின் அதிபதியை எதிர்கொண்டு போக வேண்டும். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? எபிரேயர் இரண்டு நான்கு.